சினிமாவில் வரும் நகைச்சுவை காட்சிகளை தத்ரூபமாக நடித்து ரீல்ஸ் வெளியிடுவது உள்பட புது புது யுக்திகளை கையாண்டு பொதுமக்களை கவருகிறார்கள். இதனால் ரீல்ஸ் மோகம் பெரும்பாலானவர்களை ஆட்கொண்டு வருகிறது. திருச்சியில் நீன் இளம் பெண்கள் கோட்டை ரயில் நிலையத்தில் நடனமாடி அதை சமூக வலைதளத்தில் பகிர்ந்துள்ளனர். ஜே ஜே திரைப்படத்தில் நடிகை ரீமா சென் மே மாதம் 98இல் மேஜர் ஆனேனே என்ற பாடலுக்கு நடனமாடியிருப்பார். அந்த பாடல் ரயில் நிலையத்தில் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கும். இதேபோல் மூணு இளம் பெண்களும் ஜீன்ஸ் மற்றும் கருப்பு பனியன் அணிந்தபடி ரயில் நிற்பது போன்ற பின்னணியில் அதே பாடலுக்கு நடனமாடி அமர்க்களப்படுத்தியுள்ளனர். மேலும் அந்த பெண்கள் நடனமாடும் இடம் திருச்சி கோட்டை ரயில் நிலையமாகும். தற்போது சமூக வலைதளத்தில் இளம் பெண்களின் ரீல்ஸ் வீடியோ பலரையும் ரசிக்க வைத்துள்ளது. பொது இடங்களில் தனிப்பட்ட முறையில் வீடியோ மற்றும் புகைப்படம் எடுக்க முறைப்படி அனுமதி பெற வேண்டும். குறிப்பாக பஸ் நிலையம், ரயில் நிலையம், விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள், மாவட்ட நிர்வாகம் மற்றும் காவல்துறை அனுமதி பெற்றே நடத்தப்படும். ஆனால் இந்த இளம் பெண்கள் எந்தவித முன் அனுமதியுமின்றி ரயில் நிலையத்தில் நடனமாடி ரீல்ஸ் வீடியோ எடுத்து வெளியிட்டிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது குறித்து உயர் அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகிறார்கள். ரயில் நிலையங்களில் ரீல்ஸ் வெளியிடக்கூடாது, ரீல்ஸ் வெளியிட்டால் கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சமூக ஆர்வலர்கள் மற்றும் பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். திருச்சியிலிருந்து வணக்கம் தலைமுறை செய்தியாளர் குழு. எங்களது செய்தியை அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உண்மை செய்திகள் உடனுக்குடன். வணக்கம் தலைமுறை.